2ஆம் நாள் காலை உற்சவம். ஹம்சவாகனத்தில் சொன்னவண்ணம் செய்த ஸ்ரீ யதேர்த்தகாரி சுவாமிகள் புறப்பாடை தற்போது ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். சன்னதி தெருவில் மண்டகப்படியாக இருக்கின்றது. 4000 திவ்ய பிரபந்த சமர்ப்பணமும் கோஷ்டியாக இருக்கின்றது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ சொர்ணவண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமிகளின் பிரம்மோற்சவ விழா குரோதி வருட பிரம்மோற்சவம் இன்று 2ஆம் நாள் காலை உற்சவம். ஸ்ரீ சொர்ணவண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமிகள் புறப்பாடாகி ஹம்சவாகன ரூபனாய் சன்னதி தெரு அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் சன்னதி தெருவில் தற்போது மண்டகப்படியாகி 4000 திவ்ய பிரபந்த சமர்ப்பணத்தை சுவாமிகள் ஏற்றுக்கொள்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
2ஆம் நாள் காலை உற்சவம். காஞ்சிபுரம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமிகள் தற்போது அம்சவாகனத்தில் புறப்பாடாகி தேவராஜ சுவாமி திருக்கோயிலை நோக்கி மண்டகப்படியாகின்றார். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு முன்பாக மண்டகப்படியாவதற்காக தற்போது பொய்கை ஆழ்வார் அவதரித்த அவதாரத்தலமான காஞ்சிபுரத்தில் சொன்ன வண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமிகள் பிரம்மோற்சவத்தில் 2ஆம் நாள் உற்சவம் காண்கிறார். ஹம்சவாகனத்தில் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். 2ஆம் நாள் காலை உற்சவம். ஹம்சவாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமி பெருமாள் புறப்பாடு. தற்போது சின்ன காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் பெருமாள் கோவில் வாயில்படியில் மண்டகப்படிக்காக புறப்பாடாகி தற்போது சென்று கொண்டிருக்கின்றார். தற்போது சன்னதி தெருவில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் சொன்ன வண்ணம் செய்த யதேர்த்தகாரி சுவாமிகள்.
இரண்டாம் நாள் காலை உற்சவம். பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் காலை உற்சவம். சொன்ன வண்ணம் ஸ்ரீ எதிர்த்தகரை சுவாமிகள் தற்போது காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலின் முன்பாக மண்டகப்படியாயிருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ சுவாமி தேவராஜ சுவாமி திருக்கோயில் முன்பாக மண்டகப்படி முடித்து தற்போது சொன்ன வண்ணம் ஸ்ரீ யதேத்தகாரி சுவாமிகள் அம்சவாகனத்தில் சேவை சாதித்து கொண்டு திரும்புகாலாகின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். இரண்டாம் நாள் பிரம்மோற்சவம் ஸ்ரீ பொய்கை ஆழ்வார் அவதாரத்தலம் சொன்ன வண்ணம் ஸ்ரீ செய்த ஸ்ரீ யதேத்தகாரி சுவாமிகளின் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் காலை உற்சவம் அம்சவாகனத்தில் சொன்ன வண்ணம் செய்த ஸ்ரீ யதேத்தகாரி சுவாமிகள் தற்போது சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். மண்டகப்படி முடித்து வரதராஜ சுவாமி திருக்கோயிலின் முன்பாக இருந்து புறப்பாடாகி யாகசாலை மண்டபம் என்கின்ற இடத்தில் மண்டகப்படிக்காக சுவாமிகள் தற்போது புறப்பாடாகின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
இல்லப்பா, பெருமாள் ஏழை போனா நம்ம என்ன சொல்றோம், உள்ள போவாது, ஏழை பண்ணாத.